வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் unit nine இந்தியாவும் உலகமும் அப்படின்ற இந்த யூனிட்ல இருந்தால் இன்றைக்கு உண்டான நச்சுன்னு நாற்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம பார்க்க போகிறோம். I think இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று பன்னெண்டு இன்னும் மூணே மூணு யூனிட் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் வீடியோ தான் வரும், ஒரு ஒரு பார்ட்டு தான் இருக்குது, சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஒன்று, அதாவது இப்போ ஒன்று ஈவினிங் ஒன்று. ஸோ இன்றைக்கி ரெண்டு பார்ப்போம், நாளைக்கு ரெண்டு பார்ப்போம். அதுவோட வந்து பார்த்தீங்கன்னா மேபி நாளையோட வந்து டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் முடிவடைந்து விடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கடுத்தது வந்து எதிலிருந்து வீடியோ போடலாம் நீங்களே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், சரிங்களா? சரி வாங்க, இதில் இருக்கக்கூடிய நாற்பது கொஸ்டின் வித் ஆன்சர் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் படிச்சிங்கனாவே உங்களுக்கே தெரியும், கட்டாயம் இதில் இருந்தாலும் கொஸ்டின் வரும், சரிங்களா? ஸோ அதாவது லோயர் புக்கில் அங்கங்கே கொடுத்துருக்குது, இதில் வந்து எல்லாம் அப்படியே ஒரு எப்படி சொல் ஒரு கோரிவே கொடுத்துருக்குறாங்க. ஆகையினால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் புக்கு நம்ம படிக்கிறது, சரிங்களா? கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்த டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் இது வரைக்கும் போட்ட வீடியோலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சிலிருந்து ஏழு கொஸ்டின் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம் Tnpc. ஏன்னா லோயர் புக்கிலெல்லாம் கூட இந்த தகவல் இந்த கண்டென்ட் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க, அங்கங்கே கொடுத்துருக்குறாங்க. பட் ஆனால் இதில் எல்லாம் கோர்வையாக கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? ஸோ நிறைய நம்ம பார்த்துட்டு வந்திருக்கிறோம். அரசியலமைப்பு பற்றி பார்த்தோம், குடியரசுத் தலைவர், ஆளுநர், சரிங்களா, அவங்க கொண்டான அந்த சட்டப்பிரிவு. ஸோ புக்கில் இருக்கிறது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வேறு நான் கொடுத்துருக்குறேன், சரிங்களா? இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அரசியலமைப்பிலிருந்து கட்டாயம் வந்து அவங்க கேட்கக்கூடிய பதினஞ்சு கொஸ்டின்ல பதினஞ்சு கொஸ்டினில் கட்டாயம் அஞ்சிலிருந்து ஏழு வரைக்கும் நம்ம ஆன்சர் பண்ண முடியும், சரிங்களா? சரி வாங்க, இதில் இருக்கக்கூடிய நாற்பது கொஸ்டின் வித் ஆன்சர் நம்ம பார்ப்போம். முதல் கொஸ்டின் பாருங்கள், சூப்பராக இருக்கும் வீடியோ, நீங்கள் படிச்சிங்கனாவே சூப்பராக இருக்கும், கண்டென்ட் நல்லா இருக்கும். வாய்ஸு சரியில்லை தான், ஸோ அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுறது, கடை வாங்கி பேச முடியும். ஸோ அதை பொருட்படுத்த ஜஸ்ட்டு கண்டென்ட் மட்டும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? கண்டென்ட்டு தான் முக்கியம் நம்மளுக்கு. முதல் கொஸ்டின், இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை வடிவமைக்கும் சிற்பியாக இருந்தவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு, சரிங்களா? இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை வடிவமைக்கும் சிற்பியாக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. இரண்டாவது கொஸ்டின், பஞ்சசீல கொள்கை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. பஞ்சசீல கொள்கை ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. நம்ம இந்தியாவிலிருந்து நேருவும் சீனாவிலிருந்து சுயன் லாய், ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த பஞ்சசீல கொள்கையை போடுவாங்க, சரிங்களா? பஞ்சனா என்னது, அஞ்சு அப்படின்னு அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட்டு மூன்றாவது கொஸ்டின் பாருங்கள், பாண்டுங் மாநாடு. இந்த பாண்டுங் மாநாடு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் நடந்திருக்கும். ஏப்ரல் மாதம் இரு பதினெட்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணி அதே ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி முடிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள் நடந்திருக்கும் இந்த மாநாடு, சரிங்களா?
என்ன அப்படின்னா இருபத்தி ஒம்பது நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொண்டு அணிசேரா இயக்கம் உருவாக்குவது பற்றி விவரமாக பேசியிருந்தாங்களாம். சரிங்களா? இது கொஸ்டின் கேட்கலாம். பாண்டுங் மாநாட்டில் எத்தனை நாட்டு தலைவர்கள் கலந்து கொண்டார்கள் அப்படின்னு கூட கேட்கலாம். இருபத்தி ஒன்பது நாட்டு தலைவர்கள் அணிசேரா இயக்கம் பற்றி சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அணிசேரா இயக்கம்னா என்ன அப்படின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க, டென்த்துலேயே நான் சொன்னேன். சரிங்களா? டென்த்து வீடியோ போடும்போது நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது உள்ளூர் பிரச்சனை, உள்ளூர் பிரச்சனைனா அமெரிக்கா ரஷ்யா வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு டீமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அவங்க வீட்லேயே சண்டை வந்துடும். சரிங்களா? இதுமாரி உள்ளூர் பிரச்சனை வரும்போது ஸோ நம்ம வந்து அவங்க அமெரிக்கா கூட போனாலும் நம்மளுக்கு பிரச்சனை, ரஷ்யா கூட போனாலும் பிரச்சனை. அதுக்காக நம்ம எந்த அணியாக கூட சேராமல் தனியாக இருந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அணிசேரா இயக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா ஏன் சார் அமெரிக்கா ரஷ்யாவுக்கு மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னு கேட்டீங்க, ஏன் சீனா அமெரிக்கா இது கூட பொருந்தும். சரிங்களா? சரி, ஓகே. அதுக்கடுத்து கொஸ்டின் போவோம். நாலாவது, பொறுத்துக. எகிப்திலிருந்து யார் கலந்துக்குது அப்படின்னா நாசர், கமால் அப்துல் நாசர். சரிங்களா? நெக்ஸ்ட்டு கானாலிருந்து பார்த்தீங்கன்னா குவாமி நிக்ருமா, இந்தோனேஷியாவிலிருந்து அகமது சுகர்னோ, யூகோஸ்லேவிலிருந்து ஜோ அதாவது ஜோசப் ப்ரோஸ் டிட்டோ, இந்தியாவிலிருந்து நேரு மாமா. சரிங்களா? ஸோ இது வந்து பொறுத்துக்கு அப்படியே தலைகீழே வருது. சரிங்களா? எகிப்துனா நாசரு, கானானா நிக்ருமா, இந்தோனேஷியானா சுகர்னோ, யூகோஸ்லேவியனா டிட்டோ, இந்தியானா நேரு. நெக்ஸ்ட் ஐந்தாவது கொஸ்டின், விவேகானந்தர் இல்லம் சாரி விவேகானந்தர் இல்லம் அல்லது ஐஸ் ஹவுஸ் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ளது. சரிங்களா? விவேகானந்தர் இல்லம் அல்லது சென்னை ஐஸ் ஹவுஸ் எங்கே, அதாவது சென்னையில் ஐஸ் ஹவுஸ் வந்து எங்கே அமைந்துள்ளதுன்னா மெரினா கடற்கரையில் இருக்குது. சரிங்களா? சென்னை மெரினா கடற்கரை. நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அமெரிக்க இராணுவம் சாரா அணு ஒப்பந்தமே ஒன் டூ த்ரீ உடன்படிக்கை என்று அழைக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினே சாரி ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி போல் இந்த உடன்படிக்கை போட்டிருப்பாங்க. சரிங்களா? இந்திய அமெரிக்க இராணுவ சாரா அணு ஒப்பந்தமே ஒன் டூ த்ரீ என்று அழைக்கப்படுகிறது. ஒன் டூ த்ரீ உடன்படிக்கை. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், ஏழாவது கொஸ்டின், இந்திய சோவியத் அமைதி நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பு உடன்படிக்கை அக்டோபர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சரிங்களா? இந்திய சோவியத் அமைதி நட்புறவு மற்றும் ஒத்துழைமை ஒத்துழைப்பு உடன்படிக்கை பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. எட்டாவது கொஸ்டின், இந்தியாவை இயற்கை கூட்டாளி என்று கூறியவர் யார் அப்படின்னா போரிஸ் எல்சின். சரிங்களா? இந்தியாவை இயற்கை கூட்டாளி என்று அழைத்தவர் போரிஸ் எல்சின். நெக்ஸ்ட் ஒன்பதாவது, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான்வழி பாதுகாப்பு எந்த இரு நாடுகளுக்கிடையே கையெழுத்தானதுன்னா இந்தியா ரஷ்யாவுக்கிடையே கையெழுத்தானது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். சரிங்களா? இந்தியா ரஷ்யா. நெக்ஸ்ட் பத்தாவது பாருங்க, வாஸ்கோடகாமா எப்போது இந்தியாவிற்கு வந்தான் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் வந்தான். சரிங்களா? வாஸ்கோடகாமா எப்போது இந்தியாவிற்கு வந்தானா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. நெக்ஸ்ட் பதினொன்றாவது பாருங்கள், இந்தியாவில் எல்பிஜி தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. சரிங்களா? இந்தியாவில் எல்பிஜி தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. I think P V Narasimha Rao அவருடைய டைமில். அப்போ வந்து யார் வந்து நிதி அமைச்சர் இருந்திருப்பாங்கன்னா மன்மோகன் சிங் ரோபோ. சரிங்களா? அவர் தான் வந்து அப்போதைக்கு வந்து நிதி அமைச்சராக இருந்திருப்பார். சரிங்களா? சரி, ஓகே, நெக்ஸ்ட். அதாவது அவர் என்ன புதிய தொழில்துறையின் தந்தைன்னு அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ரோபோ மன்மோகன் சிங் தான். அது கேர்ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுங்க. நெக்ஸ்ட்டு பன்னிரெண்டாவது பாருங்கள், இந்தியா ஜப்பான் கழகமானது டேசாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டுள்ளதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்தியா ஜப்பான் கழகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பதிமூணாவது, பிரிக்ஸ்னா பீனா பிரேசிலு, ஆர்னா ரஷ்யா, ஐனா இந்தியா, சீனா சீனா. சரிங்களா? எஸ்னா தென் ஆப்பிரிக்கா. சரிங்களா? சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எஸ். நெக்ஸ்ட் பதினாலாவது பாருங்கள், தமிழ் அலுவல் மொழியாக உள்ள நாடுகள் வந்து சிங்கப்பூர், இலங்கை. தமிழ் அலுவல் மொழியாக உள்ள நாடுகள் சிங்கப்பூர், இலங்கை. பதினைந்தாவது, காந்தியடிகள் தென் ஆப்பிரிக்காவில் இரு இருந்து இந்தியா திரும்பிய நாளை டேஸ் தினமாக கொண்டாடப்படுகிறதுனா பிரவாசி பாரதிய திவாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வெளி அதாவது வெளிநாட்டிலேருந்து ஐ மீன் தென் ஆப்பிரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வந்த டேட் வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி போல் வருவார் மனுஷன். சரிங்களா? ஆனால் அவர் போனது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் கிளம்பி போயிருப்பாங்க. சரிங்களா? அப்புறம் திரும்ப இந்தியாவுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வருவார். நெக்ஸ்ட்டு பதினாறாவது பாருங்கள், டயஸ்போரா என்ற வார்த்தை குறிப்பிடுவது எது அப்படின்னா புலம்பெயர்ந்த இந்தியர்களை குறிப்பிடும். சரிங்களா? டயஸ்போரா என்ற வார்த்தை குறிப்பிடுவது புலம்பெயர்ந்த இந்தியர்கள். பதினேழாவது பாருங்க, ஆசிய மறு உறுதி துவக்க சட்டம் எந்த இரு நாடுகளுக்கிடையேயானது அப்படின்னா இந்தியா அமெரிக்கா. சரிங்களா? ஆசிய மறு உறுதி துவக்க சட்டம் எந்த இரு நாடுகளுக்கு இடையேயானது அப்படின்னா இந்தியா அமெரிக்கா. பதினெட்டாவது பாருங்க, சார்க் நாடுகள். சார்க் நாடுகள் பாருங்க, மொத்தம் வந்து எட்டு நாடு சார்க் நாடுகள். சரிங்களா? ஸோ பத்தாவது ஒரு மாதிரி கொடுத்துருக்குறாங்க, இதில் ஒரு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நாம் இந்த டாபிக் படிக்கிறதுனால இங்கே என்ன கொடுத்துருக்கோம் அதுதான் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? எல்லாம் நம்ம அண்டிய நாடுகள் என்று சொல்லக்கூட சொல்லப்படக்கூடிய ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பூட்டான், நேபாளம், இந்தியா, மாலத்தீவு, பாகிஸ்தான், இலங்கை. சரிங்களா? இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சார்க் நாடுகள். இது டென்த்து புக்கெல்லாம் சொல்கிறாங்க. ஓமனு, தாய்லாந்து இதெல்லாம் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், பத்தொன்பதாவது, சார்க் அமைப்பு எப்போது நிறுவப்படுத்துனா டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் டாக்காவில் நிறுவிருப்பாங்க. ஊர் பேர் பாருங்கள், டாக்கா. சரிங்களா? சார்க் அமைப்பு எப்போது நிறுவப்பட்டதுன்னா டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு டாக்கா. நெக்ஸ்ட் இருபதாவது, சார்க் அமைப்பின் செயலகம் எங்குள்ளது அப்படின்னா காத்மண்ட். சரிங்களா? சார்க் அமைப்பின் செயலகம் எங்கு உள்ளது? இது ஒரு previous year question, capital listen, காத்மண்டில். So அது எப்போ நிறுவனம்? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி போல் நிறுவியிருப்பாங்க. நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்றாவது, இந்தியா ஜப்பான் விரிவான பொருளாதார ஒத்துழைப்பு ஒப்பந்தம் நிறுவப்பட்டது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அதுக்கு அடுத்தது கொஸ்டின் பாருங்களேன், இந்திய ஜப்பான் இடையேயான சமூக பாதுகாப்பு ஒப்பந்தம் போடப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஒரு முறையும் பதினாறில் ஒரு முறையும் போட்டிருப்பாங்க. எப்படி வருது பாருங்க கொஸ்டின். இந்தியா ஜப்பான் விரிவான பொருளாதார ஒத்துழைப்பு ஒப்பந்தம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, இதுவே சமூக பாதுகாப்பு ஒப்பந்தம்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறு. நெக்ஸ்ட் பிரிக்ஸ் எப்போது யாரால் நிறுவப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் கோல்டுமேன் சாஸ் அப்படின்றவராலும் ஜிம் ஓ நீல் அப்படின்றவராலும், ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த என்ன பண்ணுறாங்க, பிரிக்ஸ் அமைப்பு வந்து தோற்றுவித்தார்கள். சரிங்களா? யார்? Goldman Sachs, Jim O'Neill. Next இருபத்தி நாலாவது, சீனா உரிமை கோரும் லடாக் எல்லையில் உள்ள இந்திய பகுதி எது அப்படின்னா அக்சாய் சின். சரிங்களா? சீனா உரிமை கோரும் லடாக் எல்லையில் உள்ள இந்திய பகுதி எது அப்படின்னா அக்சாய் சின். இருபத்தி ஐந்தாவது, ரஷ்யா மற்றும் அமெரியா அமெரிக்காவிற்கு இடையே நடைபெறும் கருத்து ரீதியான போர் வந்து பனிப்போர். ரஷ்யா மற்றும் அமெரிக்காவிற்கு இடையே நடைபெறும் கருத்து ரீதியான போர் வந்து பார்த்தீங்கன்னா பனிப்போர். சரிங்களா? ஸோ நம்மளுக்கே தெரியும், அதாவது நான் முன்னே சொன்ன அணி அதாவது அணிசாரா இயக்கத்திலே சொன்னேன். ஃபஸ்ட்டு வந்து ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒரு சேர நின்று போர் பண்ணுவாங்க. அப்புறம் ரெண்டு பேருக்குள்ளேயே அவங்க வீட்லேயே சண்டை வந்துடும். சரிங்களா? ஸோ அதுமாதிரி சண்டை வரும்போது நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படும். அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அது மாதிரி ஏற்பட்ட போர் தான் வந்து பனிப்போர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் அமெரிக்கா வந்து கொஞ்சம் ரஷ்யா விட கம்பேர் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு வலுவான நிலையில் இருக்கும். சரிங்களா? பட் இப்போ பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் தான் பிரச்சனை. சரிங்களா? அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் பிரச்சனை இருந்தது. ஜப்பான்காரங்க என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமெரிக்காவில் எடுத்துன்னு போய் ஒரு சின்ன பாம்பு ஒன்று போட்டாங்க. அமெரிக்காக்காரன் நல்லா நங்குரு போகிற மாதிரி இந்த பெரிய பாம்பு எடுத்துன்னு வந்து ஹிரோஷிமா நாகசாகி மேலே போட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதனால் இப்போ பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே எப்படி பிறக்கிறாங்க, டிசபிலிட்டியாக பிறக்கிறாங்க, ஹேண்டிகேப்பாக பிறக்கிறாங்க. அது வந்து ஒரு வருத்தமான ஒரு செயல். ஸோ அதாவது எது ஒன்றா இருந்தாலும் ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா இப்போது இது போட்டால் என்ன நடக்கும், இது போட்ட பிறகு என்ன நடக்கும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். அது வந்து யோசிக்காமல் அமெரிக்காக்காரர் திரும்ப போட்ட பிரச்சனையில், அதாவது நீ பெருசாக நான் பெருசான்னு பார்த்தாங்க. அமெரிக்கா நல்லா நங்குரம் போகிற மாதிரி பெருசாக திரும்ப போட்டு வந்துட்டான். ஸோ ஓகே, இங்கே வாங்க இருபத்தி ஆறாவது பாருங்கள். இந்தியா நிறுவன உறுப்பினராக இருப்பதில் எதில் அப்படின்னா அமெரிக்க ஐக்கிய அவையில். சரிங்களா? சாரி, ஐக்கிய நாடுகள் அவையிலையும் இருக்குது. சரிங்களா? மற்றதெல்லாம் ஏசியனில் கிடையாது, ஒபேக்கில் கிடையாது, ஓஎஸ்சிலையும் கிடையாது. நெக்ஸ்ட் இருபத்தி ஏழாவது பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தில் இந்தியா ரஷ்யா இடையே கையெழுத்திடப்பட்ட உடன்படிக்கை வந்து நட்பு ரீதியான, அதாவது நட்புக்கான புதிய உடன்படிக்கை. ரெண்டாயிரத்தி பத்தில் இந்தியா ரஷ்யா இடையே கையெழுத்திடப்பட்ட உடன்படிக்கை நட்புறவுக்கான புதிய உடன்படிக்கை. இருபத்தி எட்டாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் போர் நடந்தது என் எந்த இரு நாடுகளுக்கிடையே அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் உலகம் பூரா எங்கன்னா போர் நடந்திருக்கும். ஆனால் இங்கே வந்து நம்மளுக்கு தேவை வந்து பார்த்தோன்னா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு எந்த எத்தனாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வருது? மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வருது. அப்போது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வச்ச டார்கெட் விட வீழ்ச்சி அடைந்து விட்டது. அதுக்கு காரணம் வந்து இந்த சீனாக்காரங்க தான். சரிங்களா? சீ இந்த போர் தான், இந்திய சீனா போர் தான். நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்பதாவது பாருங்கள். அதாவது ஒன்றே ஒன்று சொன்னாங்க, நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட சொல்லியிருக்கிறேன். சரிங்களா?
மற்ற நாட்டுக்காரன் நம்ம நாட்டை பார்த்து பயந்த காலம் வந்து அப்துல் கலாம் இருக்கிற வரைக்கும் தான், சரிங்களா? அப்துல் கலாம் இருக்கிற வரைக்கும் மற்ற நாட்டுக்காரெல்லாம் நம்மளை பார்த்தாவே கொஞ்சம் பயப்படுவாங்க. பாகிஸ்தானும் குளிர் விட்டு போச்சுன்னு வச்சிங்களேன். ஏன் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம், அப்துல் கலாம் நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டார் அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் மற்ற நாடுகளை சீனாலாம் கொஞ்சம் அப்போ அடக்கி வாசினாங்க, சரிங்களா? இப்போ அப்துல் கலாம் இறந்த பிறகு மற்ற நாடுகள் நம் மீது எப்படி சொல்கிறது வேணும்ன்ட்டு சிடி சண்டை ஒழிக்கிறான் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம அண்டைய மாநிலங்கள் அதெல்லாம் பார்த்தோன்னா for example Karnataka, Kerala, so இவங்கெல்லாம் வந்து இந்த காவிரி நதி பிரச்சனைலாம் எப்போ வரைக்கும் அமைதியாக இருந்தாங்க அப்படின்னா வீரப்பன் இருக்கிற வரைக்கும் ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. சரி, எப்போ வந்து வீரப்பன் இறந்தாங்களோ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அவங்கெல்லாம் வந்து நம்மளை சேர்ந்த ஆரம்பிச்சிட்டான். அதே மாதிரி இங்கே வரணும் அப்படின்னா ஈழத்தமிழர்கள் இலங்கை கட்டாயம் சொல்லி ஆகணும், சரிங்களா? ஸோ அங்கே அவர் பிரபாகரன் இருக்கிற வரைக்கும் ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. எப்போ வந்து பிரபாகரன் இறந்தாரோ அதுக்கப்புறம் இலங்கைக்காரங்க என்ன பண்ணுறாங்க, அடிக்கடி வந்து மீன், அதாவது தமிழ்நாட்டு மீன் பிடிக்கிறவங்களாம் இட்டுன்னு அதாவது கடத்திக்கின்னு போயிடுது, கைது பண்ணுறது. ஸோ இது மாதிரி இந்த செயலெல்லாம் வந்து ஈடுபடுறாங்க. அதான் அந்த ஒரு குறிப்பிட்ட பேர் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் கூட அப்படி தான், சரிங்களா? ஸோ தாத்தா இருப்பாங்க, பாட்டி இருப்பாங்க, அட இது சரியானதுடா எப்போ பார்த்தாலும் கதை சொல்லி நிற்குது அப்படின்னா அந்த கதையெல்லாம் நம்ம ஒழுங்காக கேட்டு வந்திருந்தோம்னா ஸோ லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு பெரிய லெவலில் இருந்திருப்போம். நான் நேற்று வீடியோவில் கூட சொன்னேன், நான் தமிழ் வீடியோ போடும்போது சொன்னேன், தன்னுடைய வயதை விட மூத்த வயதினரிடம் நம்ம பழக்க வச்சுக்கணும், அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ சின்ன பசங்கிட்டலாம் பேசக்கூடாதுங்களாண்ணா அப்படின்னா அப்படி நான் சொல்ல வரல. பட் இருந்தாலும் வந்து யார் ஒருத்தர் ஒரு சின்ன குழந்தை, சரிங்களா, நம்ம விளையாடக்கூடிய, அதாவது விளையாடக்கூடனா அப்படியே நம்ம குழந்தைங்களா கூடலாம் போய் விளையாடினே இருக்க மாட்டோம் எப்போ பார்த்தாலும். ஸோ அந்த உன்னுடைய செயல் இதெல்லாம் நம்ம வாட்ச் பண்ணோம் அப்படின்னாவே ஸோ நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மற்றவங்க சொல்கிறத நம்ம கேட்கறதுக்கு வந்து நம்ம தயார்படுத்திக்கணும் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் கேளுங்க, சரிங்களா? ஒன்றே ஒன்று மிக பெரிந்த அளவு மிக பெரிய அளவில் போன, சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எம்ஜிஆர் கூட எடுத்துப்போம், சரிங்களா? அவரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சின்ன செயலை கூட கூர்ந்து கவனிப்பார். ஒரு சின்ன பையன் ஏதாவது ஒன்று செய்கிறான்னா கூட அதை அப்படியே கூர்ந்து கவனிப்பாரான். ஏன் அவன் இப்படி பண்ணான், எதுக்காக இதை சொல்கிறான்? ஏவன் மிகப்பெரிய லெஜண்ட் யார், ஏபிஜே அப்துல் கலாம் கூட அப்படி தான், சரிங்களா? ஒரு தன்னுடைய வயதை விட மூ மூத்த வயதர்கிட்ட தான் அவர் ரொம்ப பழக்கம் வச்சுப்பார். அதுக்காக ஏன் அவருடைய கடைசி காலத்தில் குழந்தைங்கிட்டலாம், ரொம்ப சின்ன குழந்தைங்கிட்டலாம் கூட போயிட்டு நம்ம நாடு இப்படி வரணும் அப்படி வரணுன்ட்டு அவர் என்ன பண்ணார், ஊக்கப்படுத்தினார், சரிங்களா? ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் வயது ஒரு காரணமே கிடையாது. பெரியவங்க சின்னவங்க அப்படின்றது வந்து வயது ஒரு காரணமே கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்க அதுதான் முக்கியம், சரிங்களா? நாமளே கூட பார்த்துருப்போம், சரிங்களா? யூடியூப்பில் பசங்க கேள்வி கேட்கும், அவர் வந்து ஆன்சர் பண்ணுவார், சரிங்களா? அப்துல் கலாம். ஸோ அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, யார் ஒருத்தர் ஒரு எனக்கு இது வந்து தேவையில்லாத கதை, எனக்கு வந்து இது தேவையானது. அதாவது ப பக்கத்தில் பேசிப்பாங்க ரெண்டு பேர், ஏய் இந்த நான் இந்த ஊருக்கு போகிறேன்டா, இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா, ஏதோ ஒரு ஊர் சொல்கிறான், நம்மளுக்கு எதுக்கு அந்த ஊர் அப்படின்னு நம்ம கேர்லெஸ்ஸாக இருந்துடக்கூடாது. அந்த ஊர் எங்கே இருக்குது, சரிங்களா, எந்த பக்கம் போகணும், ஜஸ்ட் அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா ஃப்யூச்சரில் நம்ம என்ன பண்ணுறோம், கட்டாயம் நம்ம எது வேணான்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டு வரோமோ அந்த இடத்துக்கு நம்ம கட்டாயம் போகிறோம், சரிங்களா. ஸோ நானும் கூட ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி சிஎஸ்சி, அதாவது சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்து நான் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் பக்கமே எனக்கு வேணாம், ஆ இதெல்லாம் யார் போவாங்க அப்படின்ற மாதிரி நான் ஃபீல், அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு எண்ணம் இருந்தது, சரிங்களா. ஸோ அதெல்லாம் வந்து தகர்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சரிங்களா. ஸோ ஆகையினால் வந்து நம்ம எது வேணாம் நம்ம ஒதுக்குறோமோ அதுதான் வந்து நம்மளுக்கு தேவையான ஒரு தகவல், சரிங்களா. ஆகையினால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம செய்கிறத நல்லா செய்யணும், தப்பே செஞ்சால் கூட நல்லா செய்யணும், அதுதான், சரிங்களா. சரி, ஓகே, நம்மளுக்கு ரொம்ப அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பிடிக்காது. சரி வாங்க நம்ம ஏரியாவுக்கு வந்துடுவோம். எங்கே நின்று இருக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இருபத்தி எட்டாவது கொஸ்டின், இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். ஆப்பிரிக்காவின் இந்திய ஜப்பான் கூட்டு ஒத்துழைப்பிற்கு பிறகு, அதான் அந்த ஒத்துழைப்பிற்கு பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது இங்கே வந்து தான் மிஸ்டேக் ஆகி திரும்ப ரீ ரெக்கார்ட் போட்டேன், திரும்ப இங்கே அப்படியே நாக்கு வந்து கொளறின்னு போகுது. சரி, ஓகே. ஆப்பிரிக்காவின் இந்திய ஜப்பான் கூட்டு ஒத்துழைப்பிற்கு பெயர் என்ன அப்படின்றாங்க. ஆசிய ஆப்பிரிக்கா வளர்ச்சி பெரு வழித்தடம், சரிங்களா. ஆசிய ஆப்பிரிக்கா வளர்ச்சி பெரு வழித்தடம், அதான் வந்து ஆப்பிரிக்காவின் இந்திய ஜப்பான் கூட்டு ஒத்துழைப்பிற்கு பெயர், சரிங்களா. நெக்ஸ்ட் முப்பதாவது பாருங்க. சார்க் சாசனம் கையெழுத்திடப்பட்ட நகரம் எது அப்படின்னா டாக்காவில், சரிங்களா. டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு போல் கையெழுத்து போட்டிருப்பாங்க சார்க் சாசனம், சரிங்களா. முப்பத்தி ஒன்றாவது, பஞ்சசீல கொள்கையினை ஏற்றுக்கொண்ட நாடுகள் ரெண்டு ரெண்டு தான், ஒன்று இந்தியா, இன்னொன்று சீனா. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சீனா அந்த பஞ்சசீல கொள்கையெல்லாம் ஃபாலோ பண்ணுறதே கிடையாது, சரிங்களா. அதாவது நம்ம படிப்பு இல்லையா, கொரில்லா போர் முறை எங்கே, அதாவது மராத்தியர்கள் பயன்படுத்தினாங்க, அதே மாதிரி ஓடாநிலை தீரன் சின்னமலை பயன்படுத்தினாங்க கொரில்லா போர் முறை, சரிங்களா. ஸோ அந்த முறைக்கு இப்போ சீனாக்காரங்கெல்லாம் போயிருக்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் முப்பத்தி ரெண்டாவது பாருங்கள். அனிசரா இயக்கத்தை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னா நேரு, டிட்டோ, நாசர். ஸோ இவங்க மூணு பேருமே தான், சரிங்களா. ஸோ இவங்க மூணு பேருமே அனிசரா கொள்கையை வந்து முன்மொழிந்தவர்கள். அடுத்து போகலாமா? முப்பத்தி மூணாவது பாருங்கள். ஒன் டூ த்ரீ உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட நாடுகள் எவை அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியா, அமெரிக்கா, சரிங்களா. நம்ம படிச்சிலையா முதல் கொஸ்டினும் ரெண்டாவது கொஸ்டினும் படித்தோம், சரிங்களா. ஒன் டூ த்ரீ உடன்படிக்கை வந்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே போடப்பட்டது. முப்பத்தி நாலாவது பொறுத்துக்க. எஸ்சிஓ அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்று, சார்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு, புதிய வளர்ச்சி வங்கி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பிரவாசிய பாரதிய திவாஸ் வந்து ரெண்டாயிரத்தி மூணு. சரிங்களா? மூணு ஒன்று ரெண்டு நாலு அப்படின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? மூணு ஒன்று ரெண்டு நாலு அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அதுக்கடுத்த கொஸ்டின் பார்ப்போம். முப்பத்தஞ்சு, I think இதுவோட கடைசி கொஸ்டின் நினைக்கிறேன். தெற்காசிய மக்கள் நலம் பேணுதல் மற்றும் அவர்தம் வாழ்க்கை தரம் மேம்பாடு. சரிங்களா? ரெண்டாவது, தேசிய நாடுகள் மத்தியில் கூட்டு தற்சார்பினை ஊக்குவித்தல் மற்றும் பலப்படுத்துதல், பொது நலன் காணப்படும் விவகாரங்கள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஸோ ஒன்று ரெண்டு மற்றும் மூணுமே சரி. அதாவது கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றை சரிபார்க்கவும் அப்படின்றது இதில் கொஸ்டின். சரிங்களா? இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து தெற்காசிய மக்கள் நலம் பேணுதல் மற்றும் அவர்தம் வாழ்க்கை தரம் மேம்பாடு பற்றி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஆமாம், அது வந்து கரெக்டான ஒரு கூற்று. தெற்காசிய நாடுகள் மத்தியில் கூட்டு தற்சார்பினை ஊக்குவித்தல் மற்றும் பலப்படுத்துதல். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பொது நலன் காணப்படும் விவ விவகாரங்களில் கூட அவங்க வந்து ஈடுபடுத்திக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒன்று ரெண்டு மற்றும் மூணு வந்து சரியானவை. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா unit ஒம்போதில் இருக்கக்கூடிய வினா விடைகள். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் T N P S C shortcut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு ஸ்டடி ஃபார் T N P S C அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா டென்த்து யூனிட் ஏழு நாலு வந்து ஒரு பன்னெண்டு மணி போல் வந்து அப்லோட் ஆகிடும். சரிங்களா? அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதில் வந்து நான் இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இந்த சேனல் வந்து ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆக போகுது, இன்னும் ரீச் ஆகலை. அதுக்கு ஒரு வீடியோ நான் போடுறேன் கட்டாயம். சரிங்களா? ஸோ ரீச் ஆக போகுது. அட்லீஸ்ட் இந்த ஐயாயிரத்துலேருந்து அட்லீஸ்ட் ஒரு ஐநூறு பேராவது அந்த சேனல் வந்து இந்த டைமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். எனக்கு வரும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஹார்ட் ஒர்க்கிங்க்கு மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். சரிங்களா? ஸோ எப்படி சொல்கிறது, ஆ இவங்களா அப்படின்ட்டு பண்ணக்கூடாது. சரிங்களா? ஸோ நான் போடுற கண்டென்ட்டு பார்த்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் வந்து நான் எதிர்பார்க்குறது. ஏன்னா என்னுடைய கஷ்டம் இருக்கணும், கஷ்டம் இருந்தால் மட்டும்தான் நான் பலன் எதிர்பார்ப்பேன் அப்படின்றது என்னுடைய ஒரு சின்ன வயசுன்னு குறிக்கோள் அது எனக்கு. சரிங்களா? ஸோ என்னுடைய கண்டென்ட்டு பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ வாய்ஸ் பற்றியெல்லாம் கொஞ்சம் வேணாம். வாய்ஸ் வந்து நான் அதுக்கெல்லாம் வாடகைக்கெல்லாம் வாங்க முடியாது, இருக்கிற வாய்ஸ் தான், என்ன பண்ணுறது. It's okay, பார்ப்போம். பை.